அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு. பெரும்பாலான ஜாதகங்கள் ராகு கேதுகளால் பாதிக்கப்படுகிறது. ஆமாம், இப்போ ஒரு சாயந்தரம் ஒரு 2 1 மணி நேரத்துக்கு ஒரு ஜாதகம் பார்க்க, அவர் ஜாதகத்தில் சுக்கிரனோடு ராகு, அவர் லவ் மேரேஜ். அவருடைய பையன் அம்மா அப்பாவை கன்சல்ட் பண்ணாமலே பொண்ணு வீடே அந்த பையனை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்க. அப்போ இதற்கு காரணம் அந்த சுக்கிரனோடு ராகு அவருக்கு சேர்ந்திருக்கிற காரணத்தினாலதான். இப்போ எந்த பக்கம் பார்த்தாலும் வந்து இவங்க எந்த இடத்துலயாவது ஒரு இடத்துல வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பிரச்சனைக்குரிய நபர்களாகத்தான் இந்த ராகு கேதுகள் இருக்கிறது என்பது கர்மத்தின் வந்து பலாபலன் தான். அப்ப இந்த மாதிரி வந்து ஏன் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஏற்படுகிறது என்பதற்கு வந்து ஒரு நம்ம வந்து ஒரு காரணம் கண்டுபிடிக்கணும். ராகு கேதுகளுடைய ஒரு டச்சபிலிட்டி இல்லாம ஒரு குழந்தையுடைய வாழ்க்கையில் வந்து ப்ராப்ளங்கள் அப்படிங்கிறது கிரியேட் ஆகாது. அப்ப இந்த மாதிரி ஜாதக அமைப்புகள் வந்து ஜாதகத்தில் வந்து லக்கணத்திற்கு 1 7 ராகு கேதுகளோ 2 8 ராகு கேதுகள் இருப்பதெல்லாம் வந்து தனியா இருந்துட்டா கூட பரவாயில்ல, ஏதாவது ஒரு அந்த ராகு கேதுகளுடைய சூரியன், செவ்வாய், சனி இந்த பாவகிரகங்கள் வந்து சேர்ந்துட்டா பயங்கரமான கொடுமையை படுத்தி விடுகிறது என்பது நம்ம இது நாள் வரைக்கும் பார்த்ததோடைய உண்மை. அப்ப இதற்கு காரணம் என்ன என்பதை ஒரு அலசி ஆராய்ந்த போது, ஒரு குழந்தை வந்து கர்ப்பத்தில் வந்து ஜனிக்கும் போது இந்த ராகு கேதுகள் வந்து கோச்சார ரீதியாக இருக்கும் இல்லையா? ஒரு கர்ப்பம் தரிப்பது வந்து எப்பன்னு கூட நமக்கு தெரியாது. அப்ப அந்த ராகு கேதுகளுடைய கோச்சார நகர்வுகள் இருக்கிற இடத்திற்கு 1 5 9, 1 5 9 சந்திரனோ சூரியனோ இருக்கின்ற காலத்தில் வந்து கர்ப்பம் தரித்தால் ராகுகேதுகளுடைய தோஷத்தை வந்து அந்த ஜாதகம் பிறக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து காட்டிடும். அதாவது வந்து ஒன்றை உருவாக்கும் போது உருவாக்கும் போதுதான் கர்மாவும் சேர்ந்து உருவாகும்.
உருவாகும் போதுதான் கர்மா சேர்ந்து உருவாகும். உருவாகாத போது வந்து என்ன சொல்றான்னா, எப்படி வந்து என்ன சொல்றான்னா வந்து கர்மா வராது இல்லையா? எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு விதை விதைச்சா தான் வந்து ஒரு செடி முளைக்கும். யாதோ ஒருவர் முன்னோர்கள் செய்த தவறு தான் பின் சந்ததிகள் வந்து என்ன சொன்னா அனுபவிக்கிறார்கள் என்பதை வந்து நாம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ராகு கேதுகளுடைய கோச்சார நகர்வில் இப்போ கல்யாணம் முடிக்கிறோம், எல்லாமே ஓகே. ஆனால் எந்த ஒரு மனமான தம்பதிகளும் என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்கு ராகு கேதுகள் வந்து எந்த இடத்துல இருக்குது, அதற்கு 1, 5, 9 வந்து சந்திரனோ அல்லது சூரியனோ வந்து இருக்கிறதா அப்படின்னு பார்த்துட்டு வந்து அந்த இல்லற வாழ்க்கையை நடத்துவது கிடையாது. இதுதான் கர்மா என்பது. இந்த மாதிரி கர்மாக்களை வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் தெரிய முடியாது, அது தலையெழுத்து அப்படின்ட்டான். தெரிய முடியாது இல்லையா? எப்படி தெரிய முடியும்? அதனாலதான் பிறக்கும் போது என்ன சொல்றான்னா வந்து ஜாதகத்தில் இந்த மாதிரி ஒரு அமைப்புகள்லாம் வந்து வந்து நிறைய மக்கள் வந்து என்ன சொன்னான்னா இந்த ஒரு கோளாறு இருக்கின்ற காரணத்தினால் ஏகப்பட்ட இன்னல்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட சங்கடங்கள். அதாவது வந்து உறவில் வந்து என்ன இது எங்க கொண்டு போய் பாதிக்கப்படுகிறது என்ன உறவு என்று சொல்லக்கூடிய இல்லற வாழ்க்கையில் பாதிப்பை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாமல், அதாவது வந்து தேவையில்லாத நிறைய வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு ஒவ்வாத பாலுணர்வு சார்ந்த விஷயத்துல வந்து இதை கொண்டு போய் மாட்டி விட்டுருது. ஒவ்வாத பாலுணர்வு சார்ந்த ஒரு விஷயத்தில் வந்து மாட்டி விடுகின்ற காரணத்தினால் நாம் வந்து என்ன சொன்னா இதெல்லாம் வந்து காலச்சக்கரத்தில் நாம் தெரிந்த விஷயங்களை சொல்லுகிறோம், இன்னும் நிறைய நமக்கு தெரியாத விஷயங்கள் இருக்கிறது. அப்ப ராகு கேதுகளுடைய பாதிப்புகள் இருந்தால் அது பிறப்பில் கரு உருவாகும் போதே வந்து என்ன சொன்னா அந்த புள்ளியை வச்சு விட்டுருது. அந்த புள்ளியை வந்து அந்த கரு உருவாகும் போதே வந்து இதோடைய செயல்பாடுகள் நடந்து விடுகிறது. நடந்து விட்டு என்ன சொன்ன பிறந்து வளர்ந்து அதற்குண்டான வாலிப வயது பருவ வயது வரும்போது காதலில் போய் இறங்கிடுது. காதல், மோகம் எல்லாத்துலேயும் போய் இறங்கி வந்து தகப்பன் தாயை எதிர்த்து பிரச்சனை பண்ணி திரும்ப ஏதாவது ஒரு விதத்துல இணைகிறாங்க. இணைந்தாலும் என்ன சொன்னான்னா ஊழ்வினை என்பது ஊழ்வினை தான். அந்த ஊழ்வினையை மாற்றுவதற்கு வேற வழியெல்லாம் கிடையாது. இதற்கு எல்லாத்துக்கும் தீர்வு சொல்லலாம். இதுக்கு எப்படி தீர்வு சொல்ல முடியும்? இதற்கு எப்படி தீர்வு சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. என்ன காரணம்னா வந்து மனமான தம்பதிகள் இத்தனை நாளைக்கு நீங்க பிரிஞ்சிருங்க, இந்த காலத்துல வந்து இதெல்லாம் டச்சபிலிட்டி ஆகுது அப்படின்னு சொன்னோம்னா வந்து எல்லாரும் ஏத்துக்கிடுவாங்களா? அது நடைமுறைக்கு சாத்தியமாகுது. இன்னைக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து என்ன சொன்னாங்கன்னா கல்யாணத்துக்கு நாள் குறிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறது. ஏன்னா மண்டபத்துக்கு தக்கன கல்யாணம் கல்யாணத்தை குறி, மண்டபம் இந்த நாளில் தான் இருக்குது, அதுக்கு தக்கன முகூர்த்தம் குறி அப்படிங்கிற மக்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா ஜோதிடம் சார்ந்த ஒரு உண்மையை புரிந்து கொள்ளாமல் ஜோதிடத்தில் எவ்வளவு என்ன சொல்லலாம்னா, நீங்கள் பதுமையாக இருந்து வந்து என்ன சொன்னால் அதன் கோட்பாட்டுப்படி போனீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அதன் கோட்பாட்டுக்கு எதிர்த்து நீங்கள் போகும்போது என்ன சொன்னால் அது ஒன்றும் சொல்லாது. உங்களை போய் தட்டி கேட்டுருமா, எதுவும் கேட்குமா, எதுவும் கேட்காது. அப்ப என்ன சொல்றான்னா அந்த கேட்காத ஒரு தன்மை கேட்காது. ஆனால் எந்த ஒரு விஷயத்தை என்ன சொல்றான்னா எதிரடையாக நம்ம பேசும்போது வந்து அது வன்மம். ஒரு ஜோதிடம் என்பது உங்களை எதிர்த்து பேசாது, எதிர்த்து பேசாது. ஆனால் பழிவாங்க நினைத்தால் அதை மாதிரி வந்து என்ன சொல்றான்னா யாராலையும் வந்து என்ன சொன்னா பண்ண முடியாது. அதனாலதான் வந்து என்ன சொன்னான்னா தெய்வங்களில் நவகிரகத்தை வந்து நீங்கள் எப்பயுமே போற்றி நவகிரகத்தை வந்து என்ன சொன்னாலும் போற்றணும். நவகிரக வழிபாடுகள் வந்து என்ன சொன்னா வார வாரம் ஒரு முறையாவது போய் வந்து 27 சுற்றுக்கள், 27 சுற்றுக்கள் போங்க. போய் வந்து என்ன சொன்ன 27 சுற்றுக்கள் சுற்றுவதனால் உங்களுக்கும் உடல் ரீதியாக இருக்கிற பிரச்சனைகளும் மன ரீதியாக இருக்கிற பிரச்சனைகளும் வந்து கண்டிப்பாக தீரும். அதே சமயத்தில் வந்து கோவிலுக்கு போறதுனால் வந்து என்ன சொன்னான்னா ஒரு ஆகமத்தினுடைய பரிமாணம் நம்ம உடல் ரீதியாக வந்து என்ன சொன்னோம்னா ரெஃப்ளெக்ஷன் ஆகும். அப்ப நவகிரக மந்திரம் வேணா நான் சொல்றேன். கம் சிம் டம் தம் ரம் லம் அம் உம் ஓம். கம் சிம் டம் தம் ரம் லம் அம் உம் ஓம். இதை எந்த ஒரு மனிதன் 108 தடவை சொன்னான் அவனுடைய கர்மா அழியும். இதெல்லாம் 100% உண்மை. அப்ப அதை வந்து நம்ம வந்து தெரிந்து கொள்ளாமல் சாதாரணமாக ஒரு சாட்டான ஒரே வழி இந்த மந்திரத்தை எந்த ஒரு மனிதன் எந்த கோயிலுக்கும் போக வேண்டாம், எங்கேயும் போக வேண்டாம், எந்த பிரச்சனையும் பண்ண வேண்டாம். காலையில எந்திக்க வேண்டியது, குளிக்க வேண்டியது, ஒரு விளக்கு பொருத்த வேண்டியது, கம் சிம் டம் தம் ரம் லம் அம் ஓம் ஓம் அப்படின்னு சொல்லிட்டு 108 முறை மனமாற ஏதோ கடமைக்கு சொல்ற மாதிரி எல்லாம் சொன்னீங்கன்னா வேலை செய்யாது. எந்த ஒன்றையும் சாப்பாடு சாப்பிட்டா கூட வந்து ருசிச்சு சாப்பிடணும். எது ஒன்றையுமே வந்து அனுபவ ரீதி அனுபவிச்சு வந்து செயல்படும். அப்ப இந்த ராகு கேதுகள் மட்டுமல்லாமல் அனைத்து விதமான கிரக தோஷங்களையும் வந்து இந்த மந்திரம் வந்து நமக்கு போக்கி கொடுக்கும். அனைத்து விதமான தோஷங்களையும் இந்த மந்திரம் வந்து நமக்கு போக்கி கொடுக்கும். அந்த போக்கி கொடுக்கும்போது வந்து என்ன சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கை வந்து மாறும். அப்போ எல்லா மனிதனுக்குமே தேவைப்படுவது ஏன் ராகு கேதுகள் வந்து சுக்கிரனோடு சேர்ந்தோ, சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் வந்து ராகு உட்காருவதோ, ராகுவுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் உட்காருவதோ, கேதுவுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் உட்காருவதோ, ராகுவுடைய நட்சத்திரத்தில் வந்து லக்னாதிபதி உட்காருவதோ, அதெல்லாம் கொடூரமான விஷயம். லக்கணம் புள்ளி போய் வந்து என்ன சொன்னான்னா ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்தாச்சுன்னா வந்து அந்த மனிதனை என்ன செஞ்சிருக்கான், பிஞ்சில பழுத்த பழம்ட்டான். பிஞ்சில பழுத்த பழம் எந்த இதில் வந்து அதில் ரெண்டு இதில் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். எதில் மோசமாக இருக்கும்? சதயத்திலையும், சதயத்தில் 4 பாதத்தில் வந்து என்ன சார் லக்கண புள்ளி உட்காந்தாச்சுன்னா பிஞ்சில பழுத்த பழம். திருவாதிரை நட்சத்திரத்தில் 4 பாதத்தில் போய் வந்து லக்கண புள்ளி உட்காந்துட்டா அவன் பிஞ்சில பழுத்த பழமாயிருவான். பிஞ்சில பழுத்த பழம் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? சாப்பிடுவதற்கு இருக்கு. ஆனால் சுவாதியில் உட்காந்தா ஓரளவு 95% நல்லா இருக்கும். இது நம்ம அனுபவத்தில் வந்து கண்ட உண்மை. அதே இந்த மாதிரி அதே சமயத்தில் பரணி நட்சத்திரம் 4 பாதங்களில் லக்கண புள்ளி உட்கார்ந்தால் கஷ்டம். அதே சமயத்தில் பூரத்தில் 4 பாதத்தில் வந்து லக்கண புள்ளி உட்கார்ந்தால் நன்மை கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயத்தில் பூராடத்தில் வந்து என்ன சொன்னா 4 பாதத்தில் வந்து லக்கண புள்ளி உட்கார்ந்தாச்சுன்னா கண்டிப்பாக நல்லா இருக்காது. அவர்களை வந்து அவர்களை திருத்தி கொள்ளக்கூட கூடிய மனோநிலைகளில் இன்னைக்கு வரைக்கும் யாருமே இல்லை. அப்ப ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன சொன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரங்களும் எல்லா நட்சத்திரங்களும் 3 நட்சத்திரங்கள் வந்து ஒரே வந்து என்ன சொன்னா கிரக அமைப்பு உள்ளதாக தான் இருக்கும். சூரியனும் சந்திரனும் எல்லாமே கிரக அமைப்பு உள்ளதாக தான் இருக்கும். ஆனால் அதில் எது எது சிறப்பானது எது எது சிறப்பானது அப்படிங்கிறதை வந்து என்ன சொல்றாங்கன்னா, இதே திருவோண நட்சத்திரத்துல வந்து 4 பாதத்துல வந்து என்ன லக்கண புள்ளிகள் உட்காரக்கூடாது. அதே சமயத்தில் நான் ரோகிணியில வந்து என்ன சொன்னான்னா ரோகிணி நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்ன 4 பாதத்தில் வந்து என்ன சொன்ன லக்கண புள்ளிகள் உட்காரக்கூடாது. அதே சமயத்தில் வந்து அஸ்த நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொன்னா 4 பாதத்தில் வந்து லக்கண புள்ளிகள் உட்காரலாம். இதை நீங்கள் வந்து ரொம்ப மைண்டூட்டாக வந்து கவனிச்சு பார்க்கணும். மைண்டூட்டாக கவனிக்கலைன்னா வராது. இப்போ நம்ம வந்து பேச வந்த சப்ஜெக்ட் வந்து என்ன சொன்னால் ராகு கேதுகளுடைய தொந்தரவுகளுக்கு காரணம் தாய் தகப்பன் இணையும் போது ராகுவுக்கு 1, 5, 9 சந்திரனோ அல்லது ராகுவுக்கு 1, 5, 9 1, 5, 9 யாரு? சூரியன் இருந்தால்தான் அந்த குழந்தை வந்து பிறப்பால் பிறக்கும் போது ராகு கேதுகளுடைய தோஷத்தோடையே கண்டிப்பாக பிறக்கும். அதுல மாற்றமெல்லாம் வந்து கண்டிப்பாக கிடையாது, அதுல வந்து மாற்றவும் முடியாது. அப்ப ராகு கேதுகளுடைய தோஷம் என்பது எங்கே உருவாக்கப்படுகிறது என்று சொன்னால், தாயுடைய கர்ப்பம் உருவாகின்ற காலத்தில் வந்து இந்த மாதிரி காலங்களில் தான் கோச்சார ரீதியாக ராகு கேதுகள் வந்து அந்த ஜாதகத்தில் அவர்கள் தாயும் தகப்பனும் இணைகின்ற காலத்தில் இந்த மாதிரி கிரக அமைப்புகள் வந்து என்ன சொன்னா இருந்தால் அந்த குழந்தை பிறக்கின்ற காலத்தில் ரொம்ப வந்து ஒரு சோதனை கட்டங்களாகவே இருக்கும். சோதனை கட்டங்களாகவே இருக்கும். அதாவது மீண்டு வந்திருப்பாங்க, மீண்டு வந்தது வேறு விஷயமாக இருக்கலாம், மீண்டு வந்துடுவாங்க. இந்த உலகத்தில் என்ன கஷ்டம் வந்தாலும் அதற்கு மீண்டு வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கண்டிப்பாக இருக்கிறது. அதெல்லாம் இல்லாமலாம் கிடையாது. குப்பையான ஜாதகத்தை கூட வந்து என்ன சொன்னால் சரி பண்ண முடியும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதெல்லாம் உண்மைதான். ஆனால் பிறப்பு என்று சொல்லக்கூடியது பல பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா நிரந்தரமான ஒரு யோகத்தோடு இருக்கிறார்கள். ஒரு சில பேர் வந்து எப்பயுமே பராரியாகவே இருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா கிராமத்துல அழகா சொல்லுவாங்க. அந்த வார்த்தையை சொல்லுவதற்கு எனக்கு வந்து என்ன சொன்னா விருப்பம் இல்லை, ஏன்னா எல்லாரும் வருத்தப்படுவீங்க. அப்ப தகப்பன் அந்த குழந்தையை இயற்கையாக உந்துதல் சக்தி ஏற்படும் போது செயல்பட்ட விதம் என்பதற்கு அந்த வார்த்தையை சொன்னாலும் வருத்தப்படாதீங்க. அப்பா கோமணத்தை அவுத்த நேரம் அப்படிம்பாங்க. என்ன காரணம்? அந்த நேரம் சரியில்லாத நேரமாக போய்விட்ட காரணத்தினால்தான் சில பிள்ளைகள் கடைசி வரைக்கும் தருதலையாக இருக்கிறது, பிரச்சனையாகவே இருக்கிறது. அதற்குத்தான் என்ன சொல்றான்னா ஆஸ்தானம் அனுஷ்டானம் ஏதாவது ஒன்று இருக்கணும், மனுஷன் கடைப்பிடிக்கணும். ஒரு ஒழுக்க நெறி, ஒரு கோயில் டெய்லி ஒரு கோயிலுக்கு போகணும், போய் ஒரு சாமியை கும்பிடணும், ஒரு சூடத்தை பொருத்தி வச்சுட்டு இருக்கணும், அவ்வளவுதான். என்னால் முடிஞ்ச இதான் என்னுடைய ஆன்மீக வழிபாடு தான். ஒரு சாதாரணமாக நம்ம நாட்டில் இருக்கிறது ரொம்ப விநாயகர் தான் பிரசித்தி பெற்றது. அடிக்கடி விநாயகரை கும்பிடுங்க. ஏன்னா அது பக்கத்தில் வந்து ரெண்டு சர்ப்பங்கள் இருக்கிறது. அதை விநாயகரை கும்பிடும்போது இந்த சர்ப்பங்களும் வந்து என்ன செய்யும், அருட்கடாட்சம் புரியும். அதனால வந்து இந்த மாதிரி ராகுகேதுகளுடைய தொந்தரவாள் தான் வந்து ஜாதகத்தில் வந்து ரொம்ப மைண்டூட்டான மோசமான நிகழ்வுகள் இருப்பதற்கு காரணம் பிறப்பதற்கு முன்னாடி அந்த கருவுறுகின்ற காலத்தில் தாயும் தகப்பனும் இணைந்த நேரம், ராகு கேதுகள் கோச்சார ரீதியாக நின்ற நேரத்திற்கு 1, 5, 9, 7 கூட சேர்த்துக்கலாம். 7இல் சந்திரனோ சூரியனோ இருந்திருப்பார்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதற்கு தீர்வு என்ன? தீர்வு என்ன சொல்றான்னா வந்து, யார் ஒருவர் வந்து என்ன சொல்றான்னா வந்து பீடையை கொடுக்கிறார்களோ, அந்த பிரச்சனையை கொடுக்கிறார்களோ, அந்த சர்ப்பங்களைத்தான் நீங்க போய் வழிபாடு பண்ணணும். சர்ப்பங்களை நீங்கள் வழிபாடு பண்ண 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 என்ன சொன்னா கர்மாக்கள் வந்து குறைந்து வந்து என்ன சொன்னா நிம்மதி ஏற்படும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால எல்லாரும் பரிச்சித்து பாருங்கள். இது ஒரு பெரிய பதிவுன்னு சொல்ல மாட்டேன், சிறிய பதிவுன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு இன்னைக்கு தோணுனது ஏன் வந்து என்ன சொன்னா, இந்த ராகு கேதுகளால் வந்து என்ன சொன்னா பலவிதமான இன்னல்களும் பலவிதமான மைனஸ்களும் பலவிதமான கேரக்டர் ஒர்ஸ்டுகளும் ஏற்படுவதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறதுக்கு நம்ம ஜாதக ரீதியாக சுக்கிரன் வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ராகுவோ, ராகுவுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரனோ, சுக்கிரன் ராகு சேர்க்கையோ, சுக்கிரனுக்கு கோணத்தில் ராகு கேதுகள் இருந்தாலோ எல்லாம் வருது. சுக்கிரன் அதே சமயத்தில் என்ன சொன்னான்னா வந்து கேதுவுடைய நட்சத்திரம் இருக்கின்ற இடத்தில் ராகுவும், ராகுவுடைய நட்சத்திரம் இருக்கின்ற இடத்துல கேதுவும் உட்கார்ந்து இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகளை கொடுக்கிறது என்பதை நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருந்தாலும், இந்த மாதிரியெல்லாம் உருவாவதற்கு காரணம் என்ன சொல்றான்னா, நம்ம அப்பா அம்மா வந்து சேர்ந்த காலமே என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் சொல்லவில்லை, பரிசித்து பாருங்கள். தீர்வு என்பது சர்ப்பங்களை நாகதேவியவும் நாகராஜனையும் இரண்டு சர்ப்பங்கள் இணைந்த உருவங்களையும் நீங்கள் அனுதினமும் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கே தெரியும் நீங்கள் என்ன மாதிரி அமைப்பில் பிறந்து உட்கார்ந்திருக்கிறீர்கள், என்ன மாதிரி அமைப்பில் இருந்திருக்கிறீர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டு என்ன தக்கன நீங்கள் இந்த வழிபாடுகளை பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.